வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆரஞ்சு பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ மழைக்காலம் முடிந்து இனிமே வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் வந்து ஆரம்பிக்க போகுது. அதிலும் நீங்கள் பழங்களை வந்து அதிகமாக அந்த கோடைக்காலங்களை சாப்பிட்டீங்கன்னா வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் சிட்ரிக் அமிலங்கள் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சிட்ரஸ் பழங்களை ஒன்றான ஆரஞ்சு பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகமாக இருக்குது. இது உங்களுடைய உடலில் கோலோஜனை அதிகரிக்கிறதுக்கும் சரும பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும். நூறு கிராம் ஆரஞ்சு பழத்தில் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு மில்லிகிராம் விட்டமின் சி இருப்பதாக கூறப்படுது. ஸோ இந்த அளவுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளணும் அப்படின்னா ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க, ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஆரஞ்சு பழம். ஸோ இந்த ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி அது இருக்கிறதோடு இது நம்மளுடைய உடல்கள் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சியோட சேர்த்து நார் சத்தும் ஆரஞ்சு பழத்தில் இருக்குங்கிறதால இது தொடர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய பெக்டின் அப்படின்றத நார் சத்தையும் கொண்டிருக்கு. அதனால் அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து நம்மளுடைய ரத்த நாளங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதோட ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்கிறதால இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த அழுத்தம், அதாவது இந்த பிபி ப்ராப்ளத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நீங்கள் ஆரஞ்சு பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்பு படிவுகளும் அகற்றப்படும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களும் அகற்றப்படுவதால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் எந்த விதமான தடையும் இல்லாமல் உங்களுக்கு சீராக கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீராக கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீராக கிடைச்சிட்டே இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெற்று ரொம்ப ரொம்ப இதயத்துக்கு வந்து நல்லது செய்யறதுக்கெல்லாம் ஆரஞ்சு பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கெல்லாம் ஆரஞ்சு பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பூஜ்ஜிய கலோரி கொண்ட பழங்களில் ஒன்றாக ஆரஞ்சு பழம் இருக்குது. இதில் விட்டமின் சி, நார் சத்து, பொட்டாசியம், நீர் சத்து போன்ற பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் தேவையற்ற கலோரிகளை எரிக்கக்கூடிய ஆரஞ்சு பழம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய அதிக கலோரிகளை உங்களுக்கு கொடுக்காது. ஏன்னா நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு எப்படியெல்லாம் நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய வெயிட்டை வந்து லாஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் தொப்பையாக படிந்திருக்கக்கூடிய, தேவையில்லாமல் படிந்திருக்கக்கூடிய கழிவுகள், உங்களுடைய உடலில் படிந்திருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள், இது எல்லாத்தையுமே வந்து கரைத்து எரித்து வெளியேற்றுவதற்கு ஆற்றலாக மாற்றிக்கொள்வதற்கெல்லாமே ஆரஞ்சு பழம் ஹெல்ப் பண்ணும். அப்போ உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அன்றாட உணவுகளில் ஆரஞ்சை வந்து பழமாகவோ ஜூஸாகவோ எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்துக்கிட்டாலுமே பசியை கண்ட்ரோல் பண்ணி கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணி கட்டுக்கோப்பான உடலமைப்பை பெற்றுக்கொள்வதற்கெல்லாம் ஆரஞ்சு பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சளி மற்றும் ஆஸ்துமாவை குணப்படுத்தி சுவாச மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது ஆரஞ்சு பழம். சளி, ஆஸ்துமா, நுரையீரல் கோளாறு, சுவாச கோளாறு, காசநோய், எம்ஃபசிமா என்று சொல்லக்கூடிய மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த வியாதிகளால் அவதியுறக்கூடியவர்கள் வந்து பால் மற்றும் பால் பொருட்கள் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்காதீங்க. அந்த உணவுகளை வந்து விலக்கி ஆரஞ்சு போன்ற பழச்சாறு சாப்பிடும்போது விரைந்து நீங்கள் நலம் பெறலாம். நுரையீரல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக மாறும். அதில் எந்த கழிவுகளும் இருக்காது. நுரையீரலுடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து கரெக்டாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். சுவாச மண்டலமே உங்களுக்கு வந்து வலுப்பெறுவதால் எந்த விதமான சளி, ஆஸ்துமா, நுரையீரல் கோளாறு, சுவாச கோளாறு, காசநோய், எம்ஃபசிமா இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுப்பெறுவதற்கெல்லாம் ஆரஞ்சு பழம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய அந்த உற்பத்தியை வந்து அதிகரித்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய செல்களை முறையாக பராமரிக்கிறதுக்கு ஆரஞ்சு பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரத்தம் சுத்திகரிக்கப்படாமல் இருக்கும்போது அதில் கழிவுகள் தென்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்த சிகப்பணுக்களுடைய கவுண்டெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக அவங்களுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ரத்தத்தை வந்து போதுமான அளவுக்கு உங்களுடைய உடல்களில் வந்து கரெக்டான லெவலில் வைத்திருக்கிறதுக்கும், அதில் இருக்கக்கூடிய செல்களை வந்து முறையான அளவில் பராமரிக்கிறதுக்கும், ரத்தத்தை வந்து உற்பத்தி செய்து தர்றதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்திகரிக்கிறதுக்குமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக தான் ஆரஞ்சு பழம் வந்து இருக்குது. உடல் சூட்டை குறைக்கக்கூடியது ஆரஞ்சு பழம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் சூடு இருக்குது அப்படின்னா அந்த உடல் சூடு, வெட்டை சூடு, இதன் மூலமாக ஏற்படக்கூடிய மூல வியாதி, சிறுநீர் எரிச்சல், சிறுநீரக கோளாறுகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இரவில் தூங்குவதற்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்குனீங்க அப்படின்னா அற்புத பலன்களை பெறலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உடல் சூடு வந்து குறைக்கப்படும். அந்த ஹீட்டை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா கோடை காலங்களில் கடுமையான உடல் வெப்பம் ஏற்படும் போது அந்த மூல நோய் ஏற்படலாம், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோல் சார்ந்த பிரச்சனைகள், மயக்கம், இது மாதிரிலாம் நமக்கு வந்து ஏற்படும். இந்த மாதிரி உடல் சூட்டை நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே பல்வேறு விதமான நிறைய பக்க விளைவுகளை நம்ம விடுபடலாம். உடலை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய ஆபத்தெல்லாம் தடுத்துக்கலாம். அதுதான் உடலை வந்து உடல் சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளும் போது நரம்புகளுக்கும் அது பாதுகாப்பை கொடுக்கும். அப்படின்றதால நீங்கள் உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஆரஞ்சு பழத்தை வந்து ஜூஸாக எடுத்துக்கொள்ளலாம். ஆரஞ்சு பழத்தை அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த நன்மைகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா ஆரஞ்சு பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.